நெஞ்சங்களே, முதற்கண் இங்கு குழுமியுள்ள உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் நம் பாதுகாவலி தங்கத்தாயின் திருவிழாவை கொண்டாட நவ நாட்களை தொடங்கியுள்ளோம். ஏழாம் நாளாகிய இன்று இந்த அன்னை சாதாரண அன்னை அல்ல, மாறாக அபரிமிதமாக அற்புதங்களை பொழியக்கூடிய தாயாக இருக்கின்றார். ஆனால் இந்த அற்புதங்கள் நடப்பதற்கு காரணம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை. அவர் சொல்வதை போல செய்யுங்கள், என் மகன் சொல்வதை போல நீங்கள் செய்தால் வாழ்க்கையிலே ஒரு விதமான தடவாட்டங்களை, தோல்வி போன்ற நிகழ்வுகள் எழுந்தாலும் வெற்றி மட்டுமே நிச்சயம். இந்த வெற்றி என்பது ஏதோ மறையக்கூடிய வெற்றி அல்ல, மாறாக நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வெற்றி. ஆம் அன்பர்களே, இந்த இறை சிந்தனையில், ஆன்மீக சிந்தனையில் ஏதோ பேச்சுக்காக சொற்பொழிவுக்காக கொடுக்கக்கூடிய வார்த்தை அல்ல, மாறாக இரண்டு முக்கியமான அம்சங்களை நாம் இன்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, கொடியேற்ற வேண்டும். முதன் முதலிலே என்னை வரவழைத்து கௌரவித்து நீங்கள் எதை சொன்னாலும் செய்வேன் என்று ஓரளவுக்கு அந்த வார்த்தையை கொடுத்த அவர் தொடர்ந்து நாம் எதை சொன்னாலும் 2-3 நாளைக்கு முன்னாடி அவரு கொஞ்சம் பெஜாரா இருந்தார். நான் ஏன் சொல்லணும் உனக்கு, இந்த குடும்ப தலைவன், இந்த வட்டார தலைவன் நீர்தான் இதை எடுத்துக்கொண்டு எல்லாம் நன்முறையில் செய்ய வேண்டும். இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அவர் எவ்வளவு அழகா அந்த இடத்திலே முதல் நாள் கொடியேற்ற முதல் நாள் அவர் வந்திருந்தார். திருமதி இந்திரா காந்தி அம்மாவும் இருந்தார்கள். அதை எது சுட்டு காட்டுகின்றால் எங்கேயோ மறைமுகமாக இருக்கக்கூடிய பக்தி. அவர் கிறிஸ்டியனா இல்லைன்னா கூட அந்த கிறிஸ்துவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு, இசைவு. அவர் ரொம்ப புகழ்றேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, இருக்கிற உண்மையை நான் சொல்றேன். கண்டிப்பா பாராட்டுறேன். சொல்ல முடியாது, ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம ஜெயிப்பாரு, மாதா பக்தரா முழுக்க முழுக்க மாறிடுவார்னு நினைக்கிறேன்.
இந்த தருணத்திலே இந்த வட்டாரத்தில் ஓரளவுக்கு அவரால் முடிந்த உதவிகளை செய்வதுமே எண்ணி எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை, தாக்கங்களை அன்னை கன்னிமரியாள் விரைவில் சரி செய்து மீண்டும் அவருக்கு மன சுகத்தையும் உறுதியையும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவரை வாழ்த்துகின்றேன்.
தன் பரிசுத்த ஆவியின் பெயராலே, ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலின் தங்கத்தாய் திருநாளை கொண்டாட தயார் செய்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி ஏற்றப்படும் பொழுது இவர்கள் அனைவரும் உங்களை நினைத்து உயர்த்த பெறுவாராக. இந்த நாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம் தாயாரின் மாசில்லாத இதயத்தையும் தங்கத்தாயின் அருளையும் தாய் மிக்க பாசத்தையும் தங்களது பாதுகாவலர் நினைவு கூர்ந்து பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளான எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளான எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, திருவயிற்றின் கனியாகிய புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளான எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மகிமை மாட்சிமை உண்டாவதாக.
ஜூபிலி நம்பிக்கையின் ஆண்டிலே, தங்கத்தாய் ஆலய பொன்னாளிலே, தங்க மனங்கள் தங்கத்தாய் தேரை சுமந்து வரும் காட்சியை காணவே, இயேசுவும் அன்பாய் கரங்கள் விரித்து நம்மை அழைக்கும் காட்சியை காணவே, கண்களும் ஏங்குதே மனங்களும் ஏங்குதே. தங்க நகரிலே புதுமைகள் புரியும் தங்கத்தாயே வாழ்க. சோர்வின்றி உழைக்கும் உழைப்பாளிகளின் தங்கத்தாயே வாழ்க. நம்பினோரை கைவிடாமல் காக்கும் தங்கத்தாயே வாழ்க. நம்பிக்கையின் மக்களாய் வாழ அழைக்கும் இயேசுவின் நாமம் போற்றப்படுவதாக. ஜூபிலி நம்பிக்கையின் ஆண்டிலே. களில் கண்ணீர் பொழியும் தொழிலாளர்களுக்கு ஆறுதல் தந்த தாயே, காற்றடி தாகத்தில் உயிர்கள் குலைந்த குடும்பங்கள் பலவின் துணையாய் வந்த தாயே, அன்னையராய் பசியை தீர்த்து நம்பிக்கையாய் விடுதிகள் தந்த தாயே, மூடிய சுரங்கம் மீண்டும் திறக்க அருள் புரிவாய் தாயே.
நம்மோடு இரண்டு வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள அவரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று உட்லண்ட்ஸ் வட்டாரத்தில் தங்கத்தாய் 9வது வருஷத்தை கடந்துவிட்டது. இது அற்புதமான தங்கத்தாய்.
இங்கே வந்து நான் இந்த வட்டாரத்துக்கு வந்தது 20 வருஷம் ஆயிடுச்சு. ஃபாதர் சொன்ன போல தங்கத்தாய் பக்தன் என்று சொன்னார், அது உண்மைதான். தங்கத்தாயுடைய பக்தன் தான் நான். இங்கே வந்ததுக்கு 15 வருஷமா அன்னதானத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். எந்த மதம் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு தெய்வம் தான் நம்முடைய தெய்வம். அது எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, நம் மனமார வாழ்த்தி தெய்வத்தை நம் வணங்கி தான் நாங்கள் வருட வருடம் அன்னதானத்தை தொடர்ந்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் இந்த வட்டாரத்துக்கு நான் கவுன்சிலர் ஆகி 5 வருஷம் ஆக போகுது. இருந்தாலும் இந்த ரோடு இல்லாத இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரோடு இதில் போட்டேன். அதுக்கு முன்ன நான் கீழே சேர்மனாக சொல்லும் அந்த புல் மூட்டை ரோடு போட்டேன். இப்போ கவுன்சிலர் ஆகி இப்போ 3 மந்த்ஸில் இந்த ரோடு போட்டு கொடுத்துக்கிறேன். இந்த லைட்டே வந்து இந்த ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை, அது உங்களுக்கெல்லாம் தெரியும். எத்தனையோ பேர் நீங்கள்லாம் இட்லியில் வந்தீங்க. இப்போ அந்த ஸ்ட்ரீட் லைட்டு போன வருஷம் நான் போட்டேன். அடுத்து வந்து தங்காய் தேர் நம்முடைய பவனி வரும் அந்த ரோட்ல மண்ணில் போன வருஷம்லாம் கல்பனா கிளியரா அந்த வட்டாரத்தில் இருக்கிற வாசிகள்லாம் சேர்ந்து எங்களை ரொம்ப முறையிட்டாங்க. அந்த ரோடு இன்னைக்கு சிசி ரோடாக இருக்குது. அன்னைக்கு அந்த ரோட்ல தான் தங்கத்தாய் தேர் பவனி வந்ததை பார்த்து நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஏரியா வட்டார வாசிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை போஸ்ட் பண்ணனால தான் அந்த ரோடு. அது கூட யாராரோ சில மதம் சேர்ந்தவங்க கூட இந்த ரோடு ஏன் ஃபாதர் போட்டமே, தங்கத்தாய் கமிட்டி அவர்கள் போட்டமே, கோயில் கமிட்டி இல்லை. இது வந்து எல்லாருக்குமே இல்லை. தங்கத்தாய் தேர் வருதுன்னா அது உலகமே வந்த போல, அது தாயே நம்ம ரோட்ல வர போல மனசுல வச்சு இதை நாங்கள் செய்தோம். அதுக்கு காரணம் சொல்ல போனா கிளியரா கல்பனா அந்த கமிட்டிக்காருக்கு தான் நான் நன்றி சொன்னது.
தேர் ஓனன்
கேட்டு அந்த ரோடு பண்ணி கொடுத்தோம். மீண்டும் ஃபாதருடைய கோரிக்கை லெட்டின் கட்டி கொடுக்கணுடைய கோரிக்கை கமிட்டியோட
நிச்சயமாக நான்
சேர்ந்துக்கிறேன். பட் தற்சமயத்துக்கு டெம்பரரி மொபைல் டாய்லெட்டை வந்து நம்ம சேர்ந்து கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். இன்னும் ஒரு இந்த திருவிழா ஆன பிறகு லெட்டின் வந்து 100% நான் பண்ணி கொடுக்குறேன். ஃபாதருக்கு காசு பண்ணிக்கிறேன், அது நிச்சயமா சேர்ந்து கொடுக்குறேன். இந்த வட்டாரத்தில் நான் என்னென்ன வேலை செஞ்சுக்கிறேன் அந்த இது மரியாளுடைய கருணால
வேலைலாம் சேர்ந்துக்கிறேன். அன்னை மரியாளுடைய அவருடைய ஆசீர்வாதத்துல
நான் இந்த வேலை எனக்கு செய்யறதுக்கு சக்தி கொடுத்தது அந்த தங்கத்தாயுடைய சக்தி தான். அதை நான் மனமார தங்கத்தாயை வாழ்த்துகிறேன். அதே போல இங்க வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தங்கவாய் வாழும் அனைத்து தங்கத்தாய் வணங்கும் உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
அதே போல 50வது வருஷம்
இங்கே அனைத்து பக்தர்களும் இங்க வந்து தங்கத்தாய் அருளை பெற வேண்டும். தங்கத்தாயுடைய அருள் மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நாங்கள் அந்த காலேஜ் படிச்ச ஃப்ரெண்ட காலேஜ் நாங்கள் இருக்க சொல்ல இந்த கோயில் உள்ள நாங்கள் வந்து தான் போவோம். அந்த கோயில் அப்போது நான் தங்கத்தாய் ஃபாதர் சொன்ன போல தங்கத்தாய் பக்தனாக தான் நான் இருந்தேன். அதை நாங்கள் வெளியே காட்ட முடியல கூட எங்க உள்ளத்தில் தங்கத்தாய் இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. நான் டெய்லி வணங்காத அந்த போர்டை நான் வணங்காத நைட்ல போய் படுக்கிறதுல தங்கத்தாயுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இங்க வந்திருக்கிற தாய்மார்களுக்கும் தங்கவயல் இருக்கிற மக்களுக்கும் தங்கத்தாய் அருள் கிடைக்கணும் என்று கேட்டு ஃபாதர் இவ்வளவு மட்டும் நம்மளுக்கு சேர்த்து எங்களை அழைத்து இந்திரா காந்தியும் என்னையும் அழைத்து சேர்ந்ததுக்காக ஃபாதருக்கு மற்ற கமிட்டி நண்பர்களுக்கும் செக்ரட்டரிகளுக்கும் பிரசிடண்ட்டுகளுக்கும் நம் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.